இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று எங்கள் அம்மா வீட்டில் இருந்தோம். எங்கள் அண்ணன் வந்து அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டான். சித்தாலப்பாக்கத்தில் இருக்காங்க எங்கள் அண்ணன், அண்ணி, பாப்பா மட்டும். அவங்க ரெண்டு பேருக்குமே வேலை அங்கேருந்து கிட்டன்றதுனால அங்கே இருக்காங்க எங்கள் அண்ணியோட வீட்டில். அவங்க வந்து வீட்டுக்கு எங்களை கூட்டின்னு வந்துட்டாங்க. பிளஸ்ஸி, ஷேரன் தூங்கி எழுந்து அப்படியே காரில் வந்து இங்கே தான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு காலையில் டிஃபன் சாப்பிட்டு மதியம் லஞ்ச் ரெடி பண்ணியிருந்தாங்க. அண்ணி வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்றதுனால கொஞ்ச நேரம் வேலை செஞ்சுட்டு வந்து ரெண்டு பேருமே வந்து நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன். சிக்கன் பிரியாணி, அப்புறம் 65, அதுக்கப்புறம் ரைத்தா, ஐஸ்கிரீம் எல்லாமே வந்து கடைக்கு அவங்க வந்து ஃப்ளாட்ஸ் வீடு, மொத்தம் 6 வீடு இருக்கும். இவங்க தான் மேலே டெரஸில் இருக்கிறாங்க. அதனால் 3 மாடி லிஃப்ட்டு கிடையாது, கீழே இறங்கி இறங்கி போக முடியாதுன்னு சொல்லிட்டு அண்ணி அப்படின்னு எனக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சாரா தான் கூப்பிடுவேன். சாரா வந்து என்ன பண்ணுவான்னா, ஆன்லைன்லேயே எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிவிடுவாங்க. சிக்கன்லேருந்து ஃபிஷ்ஷுலேருந்து புதினா கொத்தமல்லி இல்லைன்னு சொன்னேன், எல்லாமே வந்து அந்த ஒன்று பிளிங்கிட்டு அதில் வந்து ஆர்டர் போட்டால் 10 நிமிஷத்தில் கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. அப்படி தான் இன்றைக்கி சிக்கன் பிரியாணி. பாஸ்மதி ரைஸ் இல்லை, எனக்கு பாஸ்மதி ரைஸ் கொஞ்சம் நாளாக பிடிக்கிறதும் இல்லை. அதனால எங்கள் அண்ணன் வேலைக்கு போயிட்டான். நான், பிளஸ்ஸு, ஷேரனு, பெனிட்டா, எங்கள் அண்ணி தான் இருந்தோம். அப்புறம் எங்கள் அப்பா வந்தார். எல்லாம் திருப்தியாக உட்காந்து ஜாலியாக சாப்பிட்டு, எப்போவுமே வந்து இது வந்து மே மாதம் லீவ் விட்டால் நம்ம வந்து ட்ரெஸ்லாம் பேக் பண்ணி வந்து நம்ம பாட்டி வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு நம்ம போவோம்ல, அது மாதிரி சீனே இங்கே கிடையாது. ஏன்னா நாங்கள் வந்தது எங்கள் அண்ணன் கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்க ஒன் டே ட்ரிப்பு தான். காலையில் வந்து நைட்டு 7 o'clock 10 மணி ஆனாலும் வீட்டுக்கு போயிடணும் அப்படின்ற பிளான் தான். ஒரு ட்ரெஸ்ஸுமே எதுவுமே எடுத்துன்னு வரல. ஆனாலும் வந்து பிளஸ்ஸியும் ஷேர்னை மட்டும் ஒரு ட்ரெஸ்ஸு சும்மா ஒரு நாள் விட்டு போகிறோமே, எப்பயுமே இருக்கும் இங்கே அம்மா வீட்டில் இருக்கும். அதனால் எந்த பிளானுமே இல்லாமல் வந்தே ஒரு வாரம் ஆயிடுச்சு. அப்புறம் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இல்லை சண்டேலாம் ஊரில் ஃபங்க்ஷன்லாம் இருக்குது, இருந்துட்டு பொறுமையாக போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்போவுமே வந்து பெனிட்டா என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மாவும் அவளை மட்டும்தான் இருப்பாங்க. வீடியோ கால் பண்ணிவிடுவா, அத்தை எங்கே இருக்கிறீங்க, எப்போ வருவீங்க, நான் பால்கனிலேருந்து உங்களை பார்த்துக்கினே இருக்கிறேன், எல்லா வண்டியும் போது நீங்கள் வரவே இல்லை, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லுவாள். Thank.